ஹலோ பிரேஸ் லார்ட். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, என்னுடைய உதவி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஏனென்றால் தாவீது ஒரு ராஜாவாக இருந்தாலும் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சக்தி ராஜா மற்றவரிடத்தில் கேட்க முடியாது. ஆகவே அந்த உதவியை, ஆண்டவரே என்னுடைய எதிரியை வீழ்த்தக்கூடிய சக்தியை எனக்கு தாரும் என்று அவர் விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுதுதான் அந்த எதிரி யாராக இருந்தாலும், மிருகமாக இருந்தாலும், ஒரு சமயம் கரடியை அடித்து கொன்றார் என்று பார்க்கிறோம். சிங்கத்தை அதனுடைய தாடியை பிடித்து வாயை பிளந்து கொன்றார் என்று பார்க்கிறோம். அதே போல் ஒரு பெரிய கோலியாத் என்கிறதான அரக்கனை ஒரு சிறிய கூழாங்கல்லாலே அடித்து அவனை கொன்றார் என்று பார்க்கிறோம். அதனாலே தான் அந்த தாவீது ராஜா எப்பொழுதும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னை பலப்படுத்தும், எனக்கு இந்த எதிரிகளிடத்திலிருந்து என்னை காப்பாற்றும், நீர் என்னோடு கூட வாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறதை நாம் சங்கீதங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல மனிதனுக்கு உபயோகமாகும்படியாகவே மனிதனுக்காக இந்த வானத்தையும் பூமியையும் சகல சிருஷ்டிகளையும் படைத்தார். ஆண்டவருடைய உதவியோ ஜெயத்தை தரும், சமாதானத்தை தரும், அறிவை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்குகிறதாய் காணப்படுகிறது. ஆகவே அந்த உதவியை நாடுவோம். நாம் இம்மையிலேயும் மறுமையிலேயும் நன்றாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லும்போது வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலை எதுவாக இருந்தாலும் அவரிடத்தில் சொல்லி, ஆண்டவரே இந்த தேவைகளை சந்திங்க, இந்த பாரத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க, இந்த வியாதியிலிருந்து என்னை நீக்கி சுகமாக்குங்க என்று சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய எல்லா காரியங்களிலேயும் அவர் இடைப்பட்டு நமக்கு உதவி செய்ய, நமக்கு சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், பலன் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயே எங்களுக்கு வேண்டியதான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் எங்களை நிரப்புவீராக. எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேலும் உதவி செய்வீராக. எங்களுடைய சத்துருக்களை ஜெயிக்கவும் பலவீனத்தை மாற்றி பலனை கட்டளையிடுவீராக. சுகமில்லாதவர்கள் சுகம், ஆரோக்கியம், ஞானம் சகல விதத்திலும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு தந்து நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பிரியகர செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.